அதையே தான் அந்த பட்ஜெட்டில் இடம்பெற்றது. அதோட பல துறையை ஒன்றாக இணைத்து, பல துறையில் அறிவிக்கப்படுகின்ற அறிவிப்புகள்லாம் ஒன்றாக இணைத்து அது வேளாண் துறை பட்ஜெட் என்று விவசாயிகளை ஏமாற்றியதுக்காக ஒரு பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சு, ஆகா நாங்களும் தொடர்ந்து வேளாண் பட்ஜெட் போட்டோம் என்ற ஒரு பொய்யான செய்தியை, ஏமாற்று வேலையை இந்த அரசாங்கம் செஞ்சது. ஆகவே அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இயற்கை சீற்றத்தால் விவசாயிகள் பயிரிட்ட பயிர் சேதமடைகின்ற பொழுது அதற்கு தக்க பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அதிக அளவில் விவசாயிகளுக்கு இழப்பீட்டு தொகை கொடுத்தோம். கடன் தள்ளுபடி 2016 பார்த்தீங்கன்னா அம்மா இருக்கும்போது கடன் தள்ளுபடி, பயிர்க்கடன், அதாவது தொடக்க வேளாண் வங்கியில் வாங்கிய விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி. நான் முதலமைச்சர் பொறுப்பேற்கின்ற பொழுது கொரோனா காலம், அதில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டதாக கோரிக்கை வச்சாங்க. புயலால் பாதிக்கப்பட்டதாக கோரிக்கை வச்சவுடன் 12,110 கோடி விவசாயிகள் வாங்கிய, தொடக்க வேளாண் வங்கியில் விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது. 2 முறை, ஒரு 5 ஆண்டில் 2 முறை விவசாயிகள் பயன்படுகின்ற அளவுக்கு தொடக்க வேளாண் வங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி செய்த அரசு. விவசாயிகளுக்கு ஏராளமான திட்டம். இன்றைக்கு நான் விவசாயம் செஞ்சிட்டு இருக்கிறேன். விவசாயிகளை கரும்பு சொன்னாங்க, நான் அதிகமாக கரும்பு பயிரிடுவோம். அதுவும் கரும்பு பயிரிட்டு வெல்லம் காய்ச்சி, சர்க்கரை, நாட்டு சர்க்கரை காய்ச்சி அதை எடுத்து விற்பனை செய்கிறோம். அதோட பல பயிர்கள், பருத்தி, கடலை, மஞ்சள், வாழை எல்லாமே நான் நேரடியாக எனக்கு பயிரிட தெரியும். அந்த அளவுக்கு விவசாயத்தில் எவ்வளோ கஷ்டம், துன்பம், துயரம், வேதனை என்ன என்பதெல்லாம் அனுபவ ரீதியாக அறிந்தவன். ஒரு குழந்தையை வளர்ப்பது போல வேளாண் பயிரை வளர்த்தா தான் விளைச்சலை பெற முடியும். அது மட்டும் இல்லை, விவசாயி என்றால் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. மற்ற பணி போகிற விவசாய பணி அல்ல. அதற்கு நேரம் காலம் கிடையாது, பகல் இரவு கிடையாது. அனைத்து நேரங்களிலும் வேலை இருக்கக்கூடிய ஒரே தொழில் விவசாய தொழில் தான். அதுக்கு ரெஸ்டே கிடையாது நமக்கு. அதே மாதிரி உபத்தொழில், விவசாய உபத்தொழில் கால்நடை வளர்ப்பு. அந்த கால்நடை வளர்ப்பு நமக்கு ஒரு உபரி வருமானம் வர வேண்டும். அதற்கும் AIADMK ஆட்சியில் நம்முடைய கள்ளக்குறிச்சி மாவட்டம், சேலம் மாவட்டத்துக்கும் எல்லையில் பிரம்மாண்டம் கொடுத்தோம். 1000 கோடியில் கட்டணும். அதை அந்த அரசு, இந்த அரசு இன்னும் முழுமையாக திறக்கலை. அதனுடைய நோக்கம் என்ன? நான் வெளிநாடு போகும்போது அங்கே ஒரு பால் பண்ணை பார்வையிட்டேன், பஃபலோ பால் பண்ணையை பார்வையிட்டேன். அந்த பஃபலோ பால் பண்ணையில் ஒரு நாளைக்கு 1,35,000 லிட்டரு ஒரு பண்ணையிலேருந்து உற்பத்தி பண்ணுறாங்க பால். கிட்டத்தட்ட ஒரு பசு 65 லிட்டரு பால் கறக்குது. அதே மாதிரி இன்றைக்கு கலப்பின பசுக்களை உருவாக்கி விவசாயிகளுக்கு இலவசமாக கொடுத்து விவசாயிகள் ரெட்டிப்பு வருமானம் பெற வேண்டும். அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த கால்நடை பூங்கா ஆராய்ச்சி நிலையத்தை நாங்கள் உருவாக்கணும். அதில் நம்முடைய சீதோஷ நிலைக்கு தக்கவாறு வாழக்கூடிய கலப்பின பசுக்களை உருவாக்கி விவசாயிகளுக்கு கொடுப்பது. ஒரு நாளைக்கு 40 லிட்டர் பால் கறக்கக்கூடிய அளவிற்கு பசு உற்பத்தி கொடுக்கும். இந்த அரசாங்கம் அதுலேயும் அரசியல் காழ்ப்புணர்ச்சி கொண்டு விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டிய அற்புதமான திட்டத்தையும் முடக்கி வச்சிருக்கிறாங்க. 4 வருஷம் ஆச்சுங்க. நான் கட்டி நான் இருக்கும்போது மேக்சிமம் 10% தான் எஞ்சி இருந்தது. அதுவும் மருத்துவக் கல்லூரி நானே திறந்துட்டேன், நான் இருக்கும்போதே திறந்துட்டேன். இந்த ஆராய்ச்சி நிலையம் கொண்டு வந்து திறக்கப்பட்டு அது நடைமுறைக்கு வந்திருந்தால் இந்த நான் சொன்ன இந்த செயல்பாடெல்லாம் உணர்ந்தால் விவசாயிகளுக்கு இந்த கலப்பின பசுக்களை கொடுத்துருக்கலாம். அதுவும் ஆடு வளர்க்குறோம். இந்த ஆடு வளர்க்க பார்த்தீங்கன்னா நாம் ஒரு வீட்டில் வளர்த்தோன்னா ஒரு ஆண்டுக்கு 20 கிலோ வருதுன்னு சொன்னால் ஆராய்ச்சி நிலையத்தின் மூலியமாக கண்டுபிடிக்கப்பட்ட ஆடு 40 கிலோ எடை கொண்ட ஆடு வரும். அப்போ நம்ம ரெட்டிப்பு வருமானம் கிடைக்கும். கோழி வளர்ப்பு, பன்றி வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, இதெல்லாம் அந்த ஆராய்ச்சி நிலையத்தில் கண்டுபிடித்து நம்முடைய பகுதிக்கு விவசாயிகளுக்கு தேவையான அளவுக்கு நம்முடைய சீதோசனைக்கு தக்க அளவுக்கு இந்த கால்நடை வளர்ப்பை கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இதையெல்லாம் செயல்படுத்த தொடங்கணும். பிரம்மாண்டமாக கட்டி அப்படியே காட்சி அளிக்குது. வரும்போது கூட நான் பார்த்துட்டு தான் வந்தேன். உண்மையிலேயே மன வேதனை அடையுது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ தெரியாது, நாமெல்லாம் பால் உற்பத்தி நமக்கு அப்பப்போ பால் உற்பத்தி பண்ணி நம்ம ஒரு உப தொழிலாக வச்சுருக்கிறோம். நம்ம வீட்டுக்கு தேவை போக சில பேர் அங்கங்கே இருக்கிற பால் பண்ணைக்கு நம்ம பாலை விற்பனை செய்கிறோம். அந்த பால் உற்பத்தி சிந்து மாடு, நாட்டு மாடு இருக்குது, பல வகை மாடுகள் இருக்கின்றன, பசுக்கள் இருக்கின்றன. இப்போ காலக்கண்ணுட்டி போட்டால் சிந்து மாட்டில் அதிகமாக பால் கொடுக்க மாட்டாங்க, அது வந்து நமக்கு பிரயோஜனம் இல்லாத போயிடும். அதே கிடேரி கன்று போட்டால் அதை வளர்த்தி மீண்டும் நமக்கு அந்த கன்று குட்டி மூலம் பெருசாகி பசுவாகி நமக்கு பால் கொடுக்கும். அதற்காக என்ன கன்று வேணுமோ அந்த கன்றை கொடுக்கின்ற அளவுக்கு ஆராய்ச்சி நாங்கள் நிலையத்தை நாங்கள் ஊட்டியில் கட்டி கொடுக்கறதுக்கு நாங்கள் கொண்டாந்து பாதியிலே நிற்கிது. 50 கோடி ரூபாயில்
லோனிங் மாதிரி.
நீங்கள் இல்லை. ஆக விவசாயிகளுக்கு எந்தெந்த வகையில் நன்மை கிடைக்க வேண்டும். விவசாயிகளுக்கு நாட்டு மாட்டில் காளைக்கணும்னா காளை, அதே மாதிரி சிந்து மாட்டில் கிடேரிக்கணும்னா கிடேரிக்கன்று, இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செயல்படுத்திய அரசாங்கம் AIADMK அரசாங்கம். இந்த அரசாங்கம் அத்தனையுமே இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு கூட பயிர் காப்பீட்டு திட்டத்தில் நிறைய இடத்துல காப்பீடே.
சீற்றத்தில் கடுமையாக பாதிச்சாங்க விவசாயி. இழப்பீடு தொகை கிடைக்கல. நான் முதலமைச்சர் இருக்கும்போது கிட்டத்தட்ட 12,000 கோடி இந்தியாவிலேயே அந்த இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அந்த பயிர் காப்பீட்டு திட்டத்திலிருந்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு 12,000 கோடி நான் பெற்று தந்தோம். 12,000 கோடி விவசாயிகள் தந்தோம். அதில் விவசாயிகள் வறட்சியால் பாதிக்கப்பட்டாங்க. இந்திய அளவில் வறட்சியால் பாதிக்கப்பட்ட ஒரு அரசாங்கம், விவசாயிகளுக்கு நிதி கொடுத்த ஒரே அரசாங்கம் AIADMK அரசாங்கம். 2248 கோடி கொடுத்தோம். இதையெல்லாம் எதற்காக சொல்லேன்னு சொன்னால், விவசாயி என்பது ஒரு பிரதான தொழில். வேளாண் தொழில் என்பது இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு உணவு கொடுக்கின்ற துறை, தொழில். அதை சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்ற எண்ணம். அது மட்டும் இல்லை, 1/4/2021 முதல் AIADMK ஆட்சி இருக்கும்போது நான் அறிவித்தேன், ஜீவோ போட்டேன். அதில் தேர்தல் வந்ததால் 1/4/2021 நடைமுறைப்படுத்தப்படும் சொல்லி விவசாயிகள் எந்த நேரத்துக்கு போனாலும் பம்பு செட்டை இயக்கினா மும்முனை மின்சாரம் 24 மணி நேரம் விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் கொடுக்கப்பட வேண்டும் என்று உத்தரவை வழங்கிய அரசாங்கம் AIADMK அரசாங்கம். இப்படி விவசாயியுடைய கோரிக்கை முழுவதும் நிறைவேற்றப்பட்டது. கரும்பு விவசாயிகள் என்னிடத்திலே 8 கோரிக்கை அடங்கிய மனுவை கொடுத்திருக்கிறார்கள். அதை நிச்சயமாக என்னுடைய அரசு பரிசீலித்து உங்களுக்கு உதவி செய்யும் என்ற செய்தி இந்த நேரத்தில் சொல்லி, இங்கே வருகின்றிருக்கின்ற அத்தனை விவசாயிகளும் விவசாய சங்க நிர்வாகிகளும் தலைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீ.
கண்ணீர் சிந்த வைத்திருக்கிறது. உற்பத்தியில் 7.7% தமிழகம் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. கரும்பு விவசாயிகளுடைய அந்த கரும்பு ஆலைகள் 47ஆக இருந்தது, தற்போது 36ஆக குறைந்திருக்கிறது. இந்திய அளவிலே கரும்பு உற்பத்தியில் மிகப்பெரிய அளவில் இருந்த villupuram, Kallakurichi மாவட்டங்கள் இன்றைக்கு பின்தங்கி இருக்கிறது. இந்த நிலையில் அந்த முண்டியம்பாக்கம் கரும்பு அந்த தொழிற்சாலை சங்கத்தைச் சேர்ந்த தலைவர், செயலாளர் நம்மோடு இணைகிறார்கள். அவர்கள் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் விழுப்புரத்தை இன்றைக்கு மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற புரட்சி தமிழருடைய எழுச்சி பயணத்திற்காக வந்திருக்கிறார்கள். அவர்களை சந்தித்து கோரிக்கை வழங்குகிறார்கள். குறிப்பாக என்ன மாதிரியான கோரிக்கைகள் வழங்குகிறார்கள், ஸ்டாலினுடைய திமுக அரசு எப்படி இந்த விவசாயிகளை வஞ்சிக்கிறது என்பது அவரிடம் கேட்கிறோம். சார் வணக்கம், என்ன மாதிரி கோரிக்கை வைக்கிறீங்க?
முதலில் வருகின்ற கரும்பு பருவம் 25-26க்கு டன் ஒன்றுக்கு வயல் விலையாக 6000 ரூபாய் வழங்க வேண்டும். அந்த அளவுக்கு வழங்கினால்தான் கரும்பு விவசாயிகளுக்கு கட்டுப்படியாக இருக்கும். அது ஒரு முக்கியமான கருத்து. ரெண்டாவது, நம்முடைய ஊக்கத்தொகை, நம்முடைய முன்னாள் முதல்வர் எடப்பாடி அவர்கள் ஊக்கத்தொகை ஆரம்பித்து கொடுத்தவரே அவர்தான், கரும்பு ஊக்கத்தொகை என்று. அது ஆண்டுக்கு ஆண்டு கணிசமான அளவு வேண்டிய அளவுக்கு ஏற்றப்பட வேண்டும். அதை மாதிரி ஏற்றப்படவில்லை. நாங்கள் மிகவும் அவதிப்படுகிறோம். இந்த ஆண்டு அவர்கள் ஏற்றிய பணம் உட்பட 3551 ரூபாய் தான் ஒரு டன்னுக்கு.